Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 4 நாட்களாய் கூட துதிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லி நாம் தியானிச்சோம். வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில அவங்க துதிச்சாங்க, தடைகள் விலகினது, துதிச்சாங்க, கட்டுகள் அவிழ்ந்தது, துதிச்சாங்க, ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது என்று நாம் தியானிச்சோம். துதிக்கப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற குறைவுகளை கர்த்தர் மாற்றி போடுகிறவராக இருக்கிறார் நாம் தியானிச்சோம். இந்த நாளிலும் சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே, முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன் என்று தாவீது சொல்கிறதை நம்ம வாசிக்க முடியும். அவர் எப்படி கர்த்தரை துதித்தார் என்று சொன்னால் முழு இருதயத்தோடு துதித்தார். அது மாத்திரம் அல்ல, அவருடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பார் என்று சொல்றார். 2ஆம் வசனத்தில் சொல்றாரு, உம்மிலே மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே, உமது நாமத்தை நான் கீர்த்தனம் பண்ணுவேன். அவர் ஆண்டவரை ஆராதிக்கிற துதிக்கிற எவ்வளவு வாஞ்சியா இருந்தார் என்று சொல்லி இன்னும் நிறைய வசனங்களை வாசிக்கும் போது தாவீது எப்படி தேவனை முழு இருதயத்தோடு ஆராதித்தார் நம்மளால பார்க்க முடியும். அப்படிப்பட்ட தாவீதுடைய வாழ்க்கையில கர்த்தர் அவரை தெரிந்து கொண்ட நாளிலிருந்து அவருடைய வாழ்க்கை முழுவதுமாய் கூட வேதம் சொல்லுகிறது அநேக மகிமையான காரியங்களை தாவீதுடைய வாழ்க்கையில செஞ்சிருக்கிறார். ஏன் அப்படின்னா அவர் முழு இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிற மனுஷனா இருந்தார். அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணுகிறவரா, அவர் அன்பிலே மகிழ்கிறவரா, அவர் அதிசயங்களை விவரிக்கிற மனுஷனாய் இருந்தார். வேதத்துல ஒரு தடவை கரடியும் சிங்கமும் வரப்படும் போது அதனுடைய வாய்க்கு கர்த்தர் என்ன பண்ணார்னா தாவீதை விலக்கி பாதுகாத்து கொண்டவராய் இருக்கிறார். பெலிஸ்தருடைய கோலியாத்துடைய கைக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டார். சவுலுடைய கைக்கு விலக்கி பாதுகாத்து கொண்டார். அவர் சொல்றார், எனக்கு முன்பாக அநேக சத்துருக்கள் இருந்தாலும் அந்த சத்துருக்கள் மத்தியில கர்த்தர் தாவீதுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார். அப்படிப்பட்ட மனுஷனோடு கூட கர்த்தர் ஒவ்வொரு நாளும் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எப்போ ஏன் அப்படின்னா ஆண்டவரை முழு மனதோடு ஆராதிக்கப்படும் போது தாவீதோடு மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். நீங்க 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் அவர் என்ன பண்ணானா விருத்தி அடைந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. விருத்தியடைய காரணம் என்ன? சேனைகளுடைய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் செய்த ஒரு காரியம் தேவனை ஆராதித்தான். ஆடுகள் மேய்க்கப்படும் போதும் தேவனை முழு மனதோடு இருதயத்தோடு அவன் ஆராதித்து நம்மளை வாசிக்க முடியும். ராஜாவாய் சிங்காசனத்துல உட்காரப்படும் போதும் அவன் தேவனை முழு மனதோடு ஆராதித்த விஷயங்களை நம்மளால பார்க்க முடியும்.
வேதம் சொல்லுகிறது, நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தேவனை முழு இருதயத்தோடு அவர் அதிசயங்கள்லாம் விவரித்து அவர் அன்பிலே மகிழ்ந்து அவர் நாமத்தை கீர்த்தனம் பண்ணி உயர்த்தி நாம் ஆராதிக்கும் போது, தாவீதோடு நாளுக்கு நாள் இருந்து விருத்தி அடைய செய்த கர்த்தர் நம்மோடு கூட அவர் இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் நம்மையும் அப்படிப்பட்ட விருத்தியான ஆசீர்வாதங்களாலும் மகிமையினாலும் நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, ஆண்டவரை முழு இருதயத்தோடு ஆராதிங்க. அவருக்கு செய்த நன்மைகளை கர்த்தர் நமக்கும் செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.